Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நாளை ஐப்பசி பௌர்ணமி இரவு எட்டு மணிக்குள் எப்படியாவது இந்த ஒரு பொருளை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைக்க மறக்காதீர்கள். அது என்ன பொருள், ஏன் ஏன் நாளைக்கு அந்த பொருளை வாங்கி நம்ம வைக்கணும் பூஜை அறையில் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி முதல் நாளை இரவு ஏழு நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் நமக்கு பௌர்ணமி திதி இருக்கின்றது. இந்த பௌர்ணமி திதி இருக்கும் நேரத்தில் இந்த சக்தி வாய்ந்த பொருளை நம்ம பூஜை அறையில் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த சிவபெருமானின் அனுகிரகம் மற்றும் பெருமாளின் அனுகிரகம், லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம், இந்த மூன்று பெரும் தெய்வங்களின் அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு பொருள் நம்ம வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஒரு அல்ல அல்ல குறையாத செல்வம் பெருகுவதையும் கண் கூட நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப சக்தி வாய்ந்த பொருளாக இருக்கின்றது அப்படின்னா இதோட விலை ரொம்ப கூட இருக்குமோ? இருபது ரூபாயிலேருந்து ஆரம்பித்து ஐயாயிரம் வரைக்கும் கூட இந்த பொருள் விற்கப்படுகின்றது. நமக்கு என்ன தேவையோ நம்ம பூ ஷார்ட்ஸில் என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடிஞ்சது. ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.